சந்தனமா சங்கிலியா என்ன வேணும் சொல்லையா, சங்கடமா சஞ்சலமா தீக்க வேணும் பாறையா. சந்தனமா சங்கிலியா என்ன வேணும் சொல்லையா, சங்கடமா சஞ்சலமா தீக்க வேணும் பாறையா. ஹை! வா கருப்பா இந்த ஊரு முழுக்க முடுக்க அலற, வா நெருப்பா கொஞ்சம் வழிய விடுங்கடா.
கரூர் மாவட்டம் கரூர் வட்டம் மேலப்பாளையம் கிராமம் புலியூர் மேலப்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லை அரசு கருப்பண்ண சுவாமி ஸ்ரீ முச்சிலியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா. நாள் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை. கும்பாபிஷேகம் நடைபெறும் நேரம் அருள்மிகு ஸ்ரீ எல்லை அரசு கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள். அருள்மிகு ஸ்ரீ முச்சிலியம்மன் திருக்கோவில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து இருபத்தைந்து மணிக்குள். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. இப்படிக்கு திருப்பணிக்குழு மற்றும் தட்டைய நாட்டு புலியூர் பெருங்குடி குலக்குடிப்பாட்டு மக்கள்.